ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால், நாம் வந்து நாட்டு கத்திரிக்காய் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் நிறைய பேர் கடையில் வாங்கியிருப்பீங்க. மேக்ஸிமம் கடையில் பார்த்தீங்கன்னா இந்த ஹைப்ரிட் கத்திரிக்காய் தான் நிறைய இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. சில பேர்த்துக்கு நாட்டு கத்திரிக்காய் எப்படி இருக்கும், ஹைப்ரிட் கத்திரிக்காய் எப்படின்னு வித்தியாசம்லாம் தெரியாது. இப்போ நான் காமிச்சிட்டு போகிறோம் பார்த்தீங்களா ஒன்று, இதுதான் வந்து நாட்டு கத்திரிக்காய் பார்த்தாவே தெரியும். இது வந்து எப்படின்னா கொஞ்சம் குண்டாக இருக்கும். இது வந்து நாட்டு கத்திரிக்காயில் ஒரு ரகம். நாட்டிலேயே மொத்தம் நிறைய ரகம் இருக்குது கத்திரிக்காயிலேயே. இது வந்து சேலம் முள்ளு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அடையாளம் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, ரவுண்டாக இருக்க கத்திரிக்காய் நல்லா பெருசாக வளரும். கூடவே வந்து அந்த செடியில் முள்ளு முள்ளாக இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே முள்ளு முள்ளாக இருக்கும். இதை வந்து சேலம் முள்ளு கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. செடி மட்டும் இல்லை, அந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரே முள்ளாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா விதை எப்படின்னா, ஜஸ்ட்டு இந்த காயை நீங்கள் பழுக்க வச்சு அந்த விதையை எடுத்து போட்டாவே இந்த செடி வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த செடி எவ்வளோ பெருசாக வளரும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி அந்த ரேஞ்சுக்கு அளவுக்கு வளரும். நல்லா ரொம்ப ஹைட்டாக வளரும், நல்லா படர்ந்து வளரும். அதாவது செடியை நல்லா கீழாப்பில் நிறைய வளரும், ஃபுல்லாக வளரும். இது வந்து சின்ன செடி, இது வந்து ஒரு 2 மாதம் தான் ஆச்சு. ஒரு 10 மாதம் ஒரு வருஷம் செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக படர்ந்து வளர்ந்துருக்கும். நீங்கள் நல்லா தண்ணி விட்டு பராமரித்தா உங்களுக்கு எப்படியும் வாரத்துக்கு ஒரு 5 கத்திரிக்காய் 6 கத்திரிக்காய் அந்த ரேஞ்சு அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும். டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது. நீங்கள் ஜஸ்ட்டு சும்மா வணக்கி தனியாக பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த பேர் முன்னொரு தடவை சொல்கிறேன், இந்த பேர் வந்து சேலம் முள்ளு கத்திரிக்காய். ஓகேங்களா, அவ்வளோதான், that's all.